இசைவாணியுடன் துணை நிற்போம், ஐயப்பன் பாடல் சர்ச்சை, இயக்குனர் ப. ரஞ்சித் ஆவேசம். பிரபல கானா இசை பாடகி இசைவாணிக்கு ஆதரவாக இயக்குனர் ப. ரஞ்சித் ஒரு பரபரப்பு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இசைவாணியின் பக்கம் தாங்கள் இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். சில தினங்களுக்கு முன்பு பிரபல பாடகியும் பிக்பாஸ் மூலம் புகழ்பெற்ற நபருமான இசைவாணி பாடிய ஒரு ஐயப்ப பாடல் பெரிய அளவில் ட்ரெண்டானது. இது சுமார் 5 ஆண்டுகளுக்கு முன்னதாக பிரபல இயக்குனர் ப. ரஞ்சித் தலைமையில் நடந்து வரும் ஒரு கேஸ்லெஸ் கலெக்ஷன்ஸ் என்கின்ற நிறுவனத்தின் சார்பில் இசைவாணி பாடிய பாடல். கேஸ்லெஸ் கலெக்ஷன்ஸ் என்ற இசைக்குழுவில் இசைவாணியும் ஒரு முக்கிய பாடகியாக திகழ்ந்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலில் I am sorry Ayyappa, கோவிலுக்குள் பெண்கள் வந்தா தப்பா என்ற வரிகள் அமைக்கப்பட்ட பாடல் ஒன்று இந்த கேஸ்லெஸ் கலெக்ஷன்ஸ் குழுவால் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு பாடப்பட்டது. இந்த பாடலின் முக்கிய பாடகியாக திகழ்ந்தவர் இசைவாணி என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த பாடலை அவர் பாடிய பொழுது கழுத்தில் சிலுவை அணிந்து கொண்டு பாடியதால் ஐயப்ப பக்தர்களுடைய நம்பிக்கையை சீர்குலைக்கும் வண்ணம் இசைவாணி இந்த செயலில் ஈடுபட்டிருப்பதாக கூறி அவருக்கு எதிராக வழக்குகள் தொடரப்பட்டது. ப. ரஞ்சித் மீதும் இந்த விஷயம் சார்பாக வழக்குகள் தொடரப்பட்டது. மேலும் பிரபல இயக்குனர் மோகன்ஜி இசைவாணியை உடனே கைது செய்ய வேண்டும் என்றும் கூறியிருந்தார். கடந்த சில ஆண்டுகளாகவே பெண்களை ஐயப்ப கோவிலுக்குள் அனுமதிக்க வேண்டும் என்கின்ற கோஷங்கள் பரவலாக இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட சூழலில் சுமார் 5 ஆண்டுகளுக்கு முன்பு இசைவாணி பாடிய அந்த பாடல் மீண்டும் இணையத்தில் பெரிய அளவில் வைரலாக தொடங்கியது. இசைவாணிக்கு தொடர்ந்து மிரட்டல்கள் வந்து குவிவதாகவும் கூறப்பட்டது. இந்த நிலையில் இசைவாணிக்கு ஆதரவாக ஒரு அறிக்கையை பிரபல இயக்குனர் ப. ரஞ்சித் வெளியிட்டிருக்கிறார். அதில் இசைவாணி பாடிய பாடல் மதம் சார்ந்த பாடல் அல்ல, பெண்களை கோவிலுக்குள் அனுமதிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் அமைக்கப்பட்ட ஒரு பாடல்தான். ஆனால் அதை அப்படியே திரித்து பிற மதங்களோடு சம்பந்தப்படுத்தி அதை மத பிரச்சனையாக்கி வருவதோடு இசைவாணியை கொச்சையாக கடந்த சில நாட்களாக இணையத்தில் வசைப்பாடி வருவது ஏற்க முடியாதது. ஆகவே ஜனநாயகத்தை மட்டும் நம்பும் சக்திகள் அனைவரும் இசைவாணியோடு உடன் நின்று அவருக்கு உதவ வேண்டும், அவருக்கு ஆதரவு தர வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார் ப. ரஞ்சித். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.